வணக்கம். தினமும் பரபரப்பாக இயங்கும் தினசரி வாழ்க்கைக்கு விடுமுறை தந்து பொங்கல் லீவுக்கு பிளான் பண்ணி பிள்ளை குட்டிகளை கூட்டிக்கிட்டு மூட்டை முடிச்சுகளை கட்டி ஊருக்கு போகிறவங்க மத்தியில் நாங்கள் ப்ரீ பிளான் பண்ணி வீட்டுக்குள்ளேயே ஒன்றா இருப்போம். சாதாரணமாக வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் எப்பவும் வாட்ஸ்அப்பில் தான் ஒன்றா இருப்போம். தினசரி வேலைகளின் மத்தியில் மிச்சமீதி வேலைகளை சுருக்கிக் கொள்வதே வாடிக்கையாகி போனது. ஆனால் நொரநாட்டிய வேலை செய்வது மட்டுமே இந்த விடுமுறையில் வேடிக்கையாக இருக்கும். வேலைக்கு போகும் அம்மா என்றால் பிள்ளைகள் கூட இருந்து அவர்கள் விரும்பி கேட்பதை செய்து கொடுப்பது ஒன்று மட்டுமே பிரதான வேலையாக இருக்கும் இப்போது. பொதுவாக நான் வாழை மரத்தில் இலை வெட்டுவதில்லை. ஒரு இலை வெட்டினால் வாழைத்தாரில் ஒரு சீப்புக்காய் குறையும். வாழை தோப்புன்னா ஒரு மரத்தை சுற்றி நிறைய வாழைக்கன்று முளைக்கும். ஒரு மரத்திற்கு ஒரு வாழைக்கன்று தான் விடுவாங்க. மீதி இருப்பதிலிருந்து தான் இலைக்கு பயன்படுத்துவர். வீட்டிலேயே வாழை மரம் வச்சிருக்க, அதில் வாழை இலையும் இருக்கிறது. எனக்கு கிளி பரோட்டா செஞ்சு தரமாட்டியான்னு என் கிளிப்பிள்ளை கேட்டதால் திருவாதிரை களி கிண்டி முடித்த கையோடு கிளி கட்டி ஆவியில் வேக வைத்த கிளி பரோட்டா தயாரானது. கிளினா கிழிக்கிறதோ இல்லை, பச்சை கிளியோ இல்லை, பொட்டலமாக கட்டுவதுதான் கிளி கட்டுறதுன்னு மலையாளத்தில் சொல்லுவாங்க. இப்பவும் ஊரிலிருந்து வரும்போது வாழை இலை கிளியாமல் இருக்க கனலில் வாட்டி சாப்பாடு கட்டி எடுத்து வருவதுதான் வழக்கமாக இருக்கிறது எனக்கு. நெருப்பில் வாட்டிய இலையில் பரோட்டாவை வைத்து மேலே கிரேவி ஊற்றி வாழை இலையில் பொட்டலம் கட்டி அந்த பொட்டலத்தை தவாவில் வைத்து மேலும் கீழும் ஆவியில் வேக வைத்து எடுத்தால் சுட சுட ஆவி பறக்க கிளி பரோட்டா ரெடி. இட்லிக்கு மாவு ஊற்றுனோமா அவித்தோமா தின்னோமான்னு இல்லாமல் யாரா இந்த நொரநாட்டிய வேலையை கண்டுபிடிச்சதுன்னு சலிச்சுக்காம நீங்கள் என்ன நொரநாட்டிய வேலையை இந்த விடுமுறையில் செஞ்சீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். நன்றி.